Welcome to Gowsi and kids family. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா சண்டே அன்னைக்கு எடுக்கிற வீடியோ. தங்கச்சிக்கு வந்து இது வந்து தலையாடி, தலையாடிக்கு வந்து போய் தங்கச்சி வந்து அழைச்சிட்டு வர தான் போயிருந்தோம். இதோட ஃபுல் வீடியோ தான் நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள். சனிக்கிழமை நைட்டே வந்து பிள்ளைங்க ரெண்டு பேர்த்தையுமே கொண்டு போய் அப்பா வீட்டில் விட்டுட்டு வந்துட்டேன். அப்பா வந்து பிள்ளைங்களை முன்னாடியே கொண்டு வந்து விட சொல்லியிருந்தார். அதனால் நைட்டே கொண்டு போய் பிள்ளைங்களை விட்டுட்டு நம்ம ரிட்டன் வந்து ஈரோடு வந்தாச்சு. காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஏழு மணி டு எட்டு மணி வந்து தங்கச்சி அழைக்க போகணும். அஞ்சு மணிக்கு அலாரம் வச்சுட்டு படுத்தேன், நல்லா தூங்கியாச்சு. காலையில் எந்திரிக்கிறப்ப பார்த்திங்கன்னா மணி ஆறாயிருந்துச்சு. வேக வேகமாக போய் வாசலெல்லாம் கூட்டி விட்டுட்டு வந்துட்டு நானும் வந்து பார்த்திங்கன்னா குளிச்சுட்டேன். ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆறரைக்கு தான் வருவாங்க. மார்க்கெட் வாடகை முடிஞ்சு ஆறரைக்கு தான் வருவாங்க. ஹஸ்பண்ட் வரத்துக்குள்ளே ரெடி ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீ வச்சு குடிச்சிட்டு நானும் வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆகிட்டேன். நான் ரெடி ஆகிறதுக்கும் ஹஸ்பண்ட் வரத்துக்கும் பார்த்திங்கன்னா டைம் கரெக்டாக இருந்துச்சு. ஹஸ்பண்டும் வந்து குளிச்சுட்டு அவரும் வந்து ரெடி ஆகியிருந்தார். அம்மா வீட்டு சைடில் இருக்கிறவங்க ப்ளவுஸ் வந்து ஒன்று ஸ்டிச் பண்ண கொடுத்துருந்தாங்க. போகிறப்ப அதையும் எடுத்துகிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு கடையை வந்து ஓப்பன் பண்ணி தைச்ச ப்ளவுஸையும் வந்து எடுத்துகிட்டு நாம் வந்து கிளம்பியாச்சு. நம்ம வந்து வீட்டிலேருந்து கிளம்புறப்ப பார்த்திங்கன்னா மணி ஒரு ஏழே காலாட்டம் ஆயிருந்துச்சு. நாங்கள் போகிறப்பயே வந்து பார்த்திங்கன்னா அப்பா வீட்டில் வந்து தட்டு எல்லாம் எடுத்து ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. போனோடனே அதெல்லாம் எடுத்துகிட்டு தங்கச்சி வீட்டுக்கு வந்து கிளம்பியாச்சு. தட்டு வந்து அதிகமாகலாம் வைக்கல, ரொம்பவே வந்து சிம்பிளாக தான் வந்து ரெடி பண்ணியிருந்தோம். ஒரு மூணு தட்டு வச்சு அழைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு தட்டு தான் ரெடி பண்ணியிருந்தோம். ஸ்வீட்டு, தேங்காய் பழம், தேங்காய் எல்லாம் வச்சு ரெடி பண்ணியிருந்தோம். வீட்டுக்கு வெளியவே வச்சு தட்டில் எல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் உள்ளே வந்து எடுத்துகிட்டு வந்துருந்தோம். சுபிக்ஷாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரே குஷி. சித்தி சித்தப்பா விட்டு நவரவே இல்லை. அவங்க பக்கத்துலேயே தான் வந்து பார்த்திங்கன்னா உட்காந்துட்டு இருந்தா. நலுங்கு வைக்கிறப்பையாகட்டும் எல்லா டைம் வந்து அவங்க பக்கத்துலேயே தான் உட்காந்துருந்தா. இப்போ தட்டெல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு பொண்ணு மாப்பிள்ளைக்கு வந்து நலுங்கு வைக்கிறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. சுபிக்ஷா வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்த விட்டு நவுந்திருக்க மாட்டா, சிரிச்சுக்கிட்டே தான் உட்காந்துட்டு இருந்திருப்பா. ஒரு அஞ்சு பேர் ஏழு பேர் கணக்கு வச்சு நம்ம வந்து நலுங்கு வச்சு முடிச்சாச்சு. நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பொண்ணு மாப்பிள்ளை என்ன பண்ணுறாங்களோ அதை பார்த்து அப்படியே வந்து சுபிக்ஷாவும் வந்து பண்ணிகிட்டு இருந்தா. நலுங்கு வச்சு முடித்ததுக்கப்புறம் தட்டு வந்து எடுத்து பொண்ணு மாப்பிள்ளை கையில் வந்து கொடுத்தாச்சு. ரெண்டு பேர்த்துக்குமே வந்து புது ட்ரெஸ் வந்து எடுத்திருந்தாங்க ஆடி ஒன்றுக்கு போடுறதுக்கு. எல்லாம் வச்சு கொடுத்ததுக்கப்புறமேட்டு பொண்ணு மாப்பிள்ளையை கூப்பிட்டுட்டு நம்ம வந்து கிளம்பியாச்சு. பொண்ணு மாப்பிள்ளை ரெண்டு பேருமே வந்து பக்கத்தில் லைனில் குடியிருக்கிறவங்க எல்லாத்துட்டையும் வந்து சொல்லிவிட்டு கிளம்பிட்டாங்க.
அப்பா வீடு பார்த்திங்கன்னா வீடு பக்கமே தான், ரெண்டு பேர்த்து வீடு வந்து பக்கம் பக்கம்தான். அதனால் அப்பா வீட்டுக்கு வந்து ரெண்டு பேர்த்துக்கு ஆரத்தி எடுத்து உள்ளே வந்து விட்டாச்சு. சுபிக்ஷா வந்து எப்பயுமே பார்த்திங்கன்னா வந்துட்டு அவங்களுக்கு ஆரத்தி எடுக்கிறப்ப அவங்க என்னென்ன பண்ணுறாங்களோ அதையவே தான் பண்ணிகிட்டு இருந்தா. நீங்களே பாருங்கள் என்னென்ன பண்ணுறான்ட்டு. ஆரத்தி எடுத்து உள்ளே வந்ததுக்கப்புறமேட்டு டிஃபன் வந்து ரெடி பண்ணியிருந்தோம். காலையிலக்கு இட்லி, தோசை, சட்னி, சாம்பார் வந்து ரெடி பண்ணியிருந்தோம். பொண்ணு மாப்பிள்ளைக்கு வந்து போட்டுட்டு நம்மளும் சாப்பிட்டாச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Thank.